வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கதை நான் நேசிக்கும் பெண் நீயடி பாகம் 2. வாங்க கதைக்குள்ள போவோம். அனைவரும் சற்று முன்னே சென்றவுடன் அதே இடத்தில் சிலையாக நின்ற அக்னியை பார்த்து happy wedding anniversary my dear பொண்டாட்டி என்று கூறிவிட்டு முன்னே சென்று விட்டான். அவள் தான் அப்படியே அதிர்ச்சியில் நின்று விட்டாள். அபிஷேக் கூறிய வார்த்தையில் சிலையாக நின்றாள் அக்னி. அனைத்து மாணவ மாணவிகளும் ஆடிட்டோரியத்தில் அசம்பிள் ஆவதற்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த சக்தி அக்னி தோளை தொட்டாள். அதன் பின்னே அவள் நடப்பிற்கு வந்தாள். கண்களிலிருந்து வெளியே வர துடித்து கொண்டிருந்த கண்ணீரை கடினப்பட்டு உள்ளிழுத்து கொண்டாள். ராம், என்ன ரெண்டு பேரும் இங்க நிக்கிறீங்க? வாங்க ஆடிட்டோரியம் போலாம். பிரின்சிபல் சார் இப்பதான் வந்து சொல்லிட்டு போறாரு. ராம் முன்னே செல்ல சக்தி கைகளை இறுக்கமாக பற்றியபடி ஆடிட்டோரியத்தில் உள்ளே நுழைந்தாள் அக்னி. ஆடிட்டோரியத்தில் இவர்களுக்கு முன்னே நுழைந்த ராம் வந்த வேகத்தில் திருப்பி நடந்தான். அக்னியின் கைகளை பிடித்து கொண்டு. சக்தி, ஆடிட்டோரியம் அந்த பக்கம், எங்கடா போறீங்க என்று பேசியபடியே ஸ்டேஜில் நின்று கொண்டிருந்த அவனை பார்த்து ஊமையானாள். சக்தி பார்க்கவும் அபிஷேக் இவர்களைத்தான் பார்த்து கொண்டு நின்றிருந்தான். நெற்றிக்கண் நெருப்பின் அபிஷேக்கை அப்படியே எரித்திருப்பாள் சக்தி. அந்த அளவிற்கு அவன் மேல் ஒரு வெறுப்பு அவளுக்கு. ஆனால் இதற்கு காரணமானவன் மென்புன்னகை ஒன்றை வீசிவிட்டு அருகிலிருந்த தாளாளரிடம் ஏதோ பேசவும் அவர் முதல்வரிடம் ஏதோ கூறுகிறார். அவர் கூறிய அடுத்த நிமிடம் ஸ்டேஜிலிருந்து கீழே இறங்கி வந்த கல்லூரி முதல்வர் டிபார்ட்மெண்ட் தலைவர்கள் அனைவரையும் ஸ்டேஜுக்கு வருமாறு அழைக்கிறார். ராம், அக்னி மற்றும் சக்தி மூவரும் கேன்டீனில் அமைதியாக அமர்ந்திருந்தனர். யார் முதலில் மௌனத்தை கலைப்பது என்பதை போல் நிசப்தமாக இருந்தது அந்த இடம். அக்னியே முதலில் அந்த மௌனத்தை கலைத்தாள். அக்னி, ராம், எதற்காக அவர் இங்கு வந்திருப்பார்? ராம் இறுகிய குரலில், இனிமேல் அவர்தான் நம் காலேஜ் மேனேஜிங் டைரக்டர். சக்தி, அக்னி, உங்க மாமா இதை பத்தி எதுவுமே சொல்லலையா? ராம், அவருக்கு எப்படி தெரியாம இருக்கும் அவர் மகனை பத்தி? அக்னி, ராம், தெரியாம பேசாத. மாமா அவருடன் பேசி 2 வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் நான் படிக்கப் போகிறேன் என்று சொல்லும் போது மாமா சொன்ன ஒரு விஷயம் இப்போதுதான் ஞாபகத்தில் வருகிறது. என்ன என்பது போல் மற்ற இருவரும் அவளை பார்த்தனர். இந்த கல்லூரி அவர் பெயரில்தான் உள்ளது. அதனால் மாமா இங்கே என்னை சேர்ப்பதற்கே மிகவும் தயங்கினார். நான் தான் அவர் சிங்கப்பூர்ல இருப்பதால் வரமாட்டார் என்று நினைத்தேன். இப்படி திடீரென்று வருவார் என்று எதிர்பார்க்கவில்லை. கண்டிப்பாக இவரின் முடிவு மாமாவிற்கு தெரியாது. சக்தி ஏதோ சொல்வதற்கு வாயெடுக்கவும் கல்லூரியின் பியூன் இவர்களை நோக்கி வந்து ஜெசிகா மேடம் அக்னியை கூப்பிடுவதாக அவர்களை அழைத்து கொண்டு ஆடிட்டோரியம் சென்றார். ஆடிட்டோரியத்தின் வெளியே ஜெசிகா மேடம் கைகளை பிசைந்து கொண்டு நின்று கொண்டிருந்தார். சிறிது நேரத்திற்கு முன்பு அனைத்து மாணவ மாணவிகளுக்கு முன்னே தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட அபிஷேக் தன்னை வரவேற்ற துறை தலைவர்களுக்கு தன் கையால் பரிசினை வழங்கினான்.
அனைவருக்கும் பரிசு வழங்கி கொண்டே வந்தவன் தனது கையில் மீதம் ஒரு பரிசு பொருள் இருப்பதை சுட்டிக்காட்டி யார் வாங்கவில்லை என்று கல்லூரி முதல்வரிடம் தெரிந்த விடைக்கு தெரியாதது போல் கேட்டுக்கொண்டான். அக்னி ஆடிட்டோரியத்தின் வெளியே இருப்பதை தெரிந்து கொண்டேதான் அவன் தன்னை வரவேற்ற அனைவருக்கும் பரிசு வழங்க வேண்டும் என்ற முடிவை எடுத்து உடனே செயல்படுத்தினான். அவனுக்கு நன்றாக தெரியும், இங்கு அக்னி இல்லை என்றால் தன்னை அவள் தனியாக சந்திக்க நேரிடும் என்று. மற்ற மாணவர்கள் அக்னி இங்கு இல்லை என்றும் அவள்தான் அந்த பரிசுக்கு சொந்தக்காரி என்றும் கூறினார்கள். முதல்வர் உடனே தன்னிடம் தருமாறு கேட்க அதற்கு அபிஷேக் மற்ற அனைவருக்கும் தான் கொடுத்துவிட்டு அந்த பெண்ணுக்கு மட்டும் கொடுக்காமல் இருந்தால் தவறாகிவிடும், அதனால் என்னிடம் தனிப்பட்ட முறையில் வாங்கிக் கொள்ள சொல்லுங்கள் என்று அவரது பதிலை எதிர்பார்க்காமல் அவனது அறையை நோக்கி சென்றான். அதனால்தான் ஜெசிகா மேடம் அக்னி வருகைக்காக நின்று கொண்டிருந்தார். அக்னி மேடம் என்று கூறிக்கொண்டே அவர் அருகில் நின்றாள். அவளது கையை பிடித்த ஜெசிகா மேடம் அவளை அழைத்து கொண்டு அபிஷேக் அறையை நோக்கி நடந்தார். இங்கு ராம் அருகில் நின்று கொண்டிருந்த சக்தி, இவங்க என்னடா காலையிலிருந்து பொசுக்கு பொசுக்குன்னு அந்த புள்ளையை இழுத்துட்டு போறாங்க. ராம், ஏற்கனவே நான் கொலை செய்யும் அளவிற்கு கோபத்தில் இருக்கிறேன், நீயாக வந்து தலையை விடாதே என்று மிரட்டி விட்டு சென்றான். சக்தி, ஆளாளுக்கு குழந்தை பிள்ளையை மிரட்டுவதே வேலையா போச்சு. மிஸ்டர் அபிஷேக் குமார் என்ற அழகான பெயர் பலகையை தாங்கி நின்ற அறையின் முன்னே ஜெசிகா மேடம் உடன் நின்று கொண்டிருந்தாள் அக்னி. அக்னி மனம் முழுவதும் படபடவென்று அடித்து கொண்டது. எதற்காக இங்கே கூட்டி வந்துள்ளார் என்று மனம் யோசித்தாலும் வாய்வழியே வார்த்தைகள் வர மறுத்து சண்டித்தனம் செய்தது. ஜெசிகா மேடம் வகுப்பிற்கு நேரமாவதால் அவளை அபிஷேக்கை சந்தித்துவிட்டு வருமாறு அவர் தனது வகுப்பை நோக்கி சென்றார். இதற்காகவே காத்திருந்தது போல அபிஷேக் அவர் அங்கிருந்து நகரவும் இவளை உள்ளே அழைத்து வருமாறு கோரிவிட்டு அவள் உள்ளே இருக்கும்போது பியூன் இங்கே இருந்தால் சரிவராது என்று நினைத்த அபிஷேக் பியூனுக்கு வேற வேலையை கொடுத்து அங்கிருந்து அனுப்பிவிட்டான். புதுப்பெண் போல ஒவ்வொரு அடியையும் மெதுவாக வைத்தே உள்ளே சென்றாள் அக்னி. அபிஷேக் இதுவரை அவளை கல்லூரியின் நிர்வாகியாக பார்த்த பார்வை கணவனாக மாற்றினான். 2 வருட இடைவெளியில் இத்தனை மாற்றங்கள் உன்னிடத்தில், பெண்ணே என்னை பித்து கொள்ள வைக்கிறாயே என்று கவிஞராய் மாறிப்போனார் அக்னியின் கணவன் அபிஷேக் குமார். அக்னி அடிமேல் அடி வைத்து அவன் எதிர்ப்புறம் தலை குனிந்து நின்றாள். வெகு நேரமாகியும் அவனிடமிருந்து எந்த சத்தமும் வராததால் நிமிர்ந்து அந்த இருக்கையை பார்க்கிறாள். அது வெறுமையாக இருந்தது, அவளது மனம் போல. எங்கே என்று முடிப்பதற்கு முன்னே அவள் பின்னால் சென்று அணைத்திருந்தான் அவளது கணவன் என்ற உரிமையில். நாணத்தால் தரையை காண வேண்டிய கண்கள் அக்னி சிவப்பாய் மாறியது. இது எதுவும் தெரியாத அபிஷேக் மோகத்தால் sorry Agni, I love you என்று பிணைத்திக் கொண்டே இருந்தான். அபிஷேக்கின் கைகள் இடுப்பிலிருந்து சற்று மேலே செல்லவும் அவனை தள்ளிவிட்டு அவன் கன்னத்தில் அவளது கைகளின் ரேகைகளை பதித்து விட்டாள். அபிஷேக் இப்போது தான் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்ற நிகழ்விற்கு வந்தான். அக்னி வார்த்தை எனும் அம்பு தன்னை அபிஷேக்கின் இதயத்தை நோக்கி எய்து கொண்டிருந்தாள். அக்னி, என்னிடம் இப்படி கீழ்த்தரமாக நடந்து கொள்வதற்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? இப்போது மட்டும் உங்களது ஸ்டேட்டஸ் மற்றும் படிப்பு இடைஞ்சலாக இல்லையா? அபிஷேக், உன்னிடம் நான் எனது தவறுக்கு மன்னிப்பு வேண்டுகிறேன். ஆனால் இப்போது நடந்ததுக்கு அல்ல, உன்னை விட்டு 2 வருடம் பிரிந்து இருந்ததற்கு மன்னித்துக்கொள். நான் உன்னிடம் சாரி சொல்ல விளைவேன். காரணம், உனது மனதை நான் காயப்படுத்தி இருந்தேன் 2 வருடங்களுக்கு முன்பு. அதற்காக மட்டுமே நான் மன்னிப்பு கேட்பேன். ஆனால் உன்னை கட்டிப்பிடிப்பதற்கும் காமத்தோடு உன்னை பார்ப்பதற்கும் என் தாபத்தை உன்னிடம் தீர்ப்பதற்கும் எனக்கு முழு உரிமை உண்டு மிஸ்ஸஸ் அக்னீஸ்வரி அபிஷேக் குமார். அக்னி ஏளனமாக சிரித்துக்கொண்டு, உங்களுக்கு அந்த உரிமையை யார் கொடுத்தது மிஸ்டர் அபிஷேக் குமார்? அபிஷேக்கும் மர்ம புன்னகையோடு அவள் அருகில் மெல்ல வந்தான். அக்னி சிங்கத்தை கண்ட மான் போல மிரண்டு 2 அடி பின்னால் சென்றாள். அக்னி கழுத்தில் கை வைக்கப் போன அபிஷேக்கின் கைகளை தட்டிவிட்டாள். அபிஷேக் அவளது கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டு கழுத்தில் உள்ள அவனது கைகளை அலைய விட்டு உள்ளிருந்து தாலியை வெளியில் எடுத்து போட்டான். கணவனின் செயல் அக்னியை இயல்பான பெண்மையின் உணர்வுகளை தூண்டச் செய்து அவளது கன்னங்கள் நாணத்தால் சிவந்தது. அக்னி அதனை மறைப்பதற்காக கோபம் எனும் அஸ்திரத்தை கையில் எடுத்து முழுபலம் கொண்டு அவனை தள்ள, அவனோ இதுதான் சமயம் என்று அவளை தன்னுடன் இழுத்து தன்புறம் சாய்த்து அவளோடு தரையில் விழுந்தான். அக்னி அவனிடமிருந்து தப்பிப்பதற்காக முயற்சி செய்தாள். ஆனால் அவனது பிடி இறுகியது தவிர விலகவில்லை. வெளியிலிருந்து பியூன் சத்தம் கேட்ட பின்னரே அக்னியை விட்டான் அபிஷேக். அக்னி இதுதான் சமயம் என்று அவனிடமிருந்து எழுந்து தனது தாலியை மீண்டும் அதே இடத்தில் வைத்துவிட்டு கதவை திறந்து கொண்டு ஓடிவிட்டாள். அவள் வெளியே போனவுடன் அபிஷேக் தனது இருக்கையில் அமர்ந்தான். பின்னர் பியூனை உள்ளே அழைத்த அபிஷேக் அவர் கொண்டு வந்த ஃபைல்களை பார்க்க ஆரம்பித்தான். அப்போது அவனது மொபைல் சத்தம் கொடுத்தது. அபிஷேக்கிடமிருந்து ஓடி வந்த அக்னி அவளது வகுப்பறை வந்த பின்னே மூச்சு விட்டாள். உள்ளே சைக்காலஜி கிளாஸ் நடந்து கொண்டிருந்தது. அக்னி ஆசிரியர் ஹரிஹரனிடம் அனுமதி பெற்று உள்ளே நுழைந்தாள். தனது இருக்கையில் அமர்ந்த பின்தான் அவளால் நிம்மதி பெருமூச்சு விட முடிந்தது. சக்தி மற்றும் ராம் அக்னியை நோக்கி கண்களால் என்ன என்று வினாவினார்கள். ஒன்றுமில்லை என்று அக்னி தலையசைத்தாள். பின்னர் பாடத்தை கவனிக்க முயன்றாள். அவளுக்கு ஹரிஹரன் சார் எடுக்கும் இந்த சைக்காலஜி கிளாஸ் மிகவும் பிடிக்கும். ஏனென்றால் குழந்தைகளின் மனதில் உள்ளதை அறிவதற்கு இந்த சைக்காலஜியை ஆசிரியர்கள் பயன்படுத்துவர். அது மட்டுமின்றி ஹரிஹரன் சார் பாடத்தை மிக நுணுக்கமாக சொல்லிக் கொடுப்பார். அக்னி தனது மனதை ஒரு நிலைப்படுத்தி பாடத்தை கவனிக்க ஆரம்பித்தாள். ஆசிரியர் மனதின் உள்ளமைப்பு என்ற தலைப்பில் பாடம் நடத்தி கொண்டிருந்தார்.
It's ego, super ego என்று 3 நிலைகள் உள்ளது என்று ஹரிகரன் சார் கூறவும் அக்னியின் மனம் 2 வருடம் பின்னோக்கி சென்றது. அவனது பார்வை, பேச்சு அத்தனையிலும் ஈகோ மற்றும் மற்றவர்களை அலட்சியப்படுத்தும் குணம் இவை அனைத்தும் இருந்து காணப்படும். ஆனால் இன்று காணும் அபிஷேக் முற்றிலும் மாறுபட்டவன். அவனது கண்களில் ஈகோ மற்றும் அலட்சியம் ஒரு துளி கூட இல்லை. பியூன் முதல் கொண்டு அனைவருக்கும் மரியாதை கொடுத்து பேசுகிறான். ஆனால் அதன்பின் சில நிகழ்வுகள் அவள் கண் முன்னே வந்து நின்று கண்களை விட்டு கண்ணீர் வெளியே வந்து நின்றது. அதை கண்ட சக்தி அக்னியின் கைகளில் சிறு அழுத்தத்தை கொடுத்தாள். அதன் பின்னரே தான் இருக்குமிடம் உணர்ந்து தன்னை தேற்றிக் கொண்டாள். அபிஷேக் தனது அறையில் தன் கையில் இருந்த தொலைபேசியை பார்த்து கொண்டே இருந்தான். அதில் வந்த அப்பா என்ற பெயரை பார்த்ததும் கண்கள் சற்று கலங்கத்தான் செய்தது. ஆனாலும் பலமுறை அடித்தாலும் அதை எடுத்து பேசுவதற்கு தயங்கினான். ஏனென்றால் அவனுக்கு தெரியும் அவர் இது பற்றி பேச வருகிறார் என்று. அபிஷேக் ஒரு பெருமூச்சை விட்டுவிட்டு தொலைபேசியில் உள்ள பச்சை நிறம் பேசும் செயலியில் ஆன் பண்ணி விட்டான். இவன் ஹலோ என்று சொல்வதற்கு முன்பே எதற்காக வந்தாய் என்ற கடுமையான குரல் வந்தது. அப்பா, நீங்க என்கிட்ட பேசி 2 வருடங்கள் ஆகின்றது. இப்போது ஏன் இங்கே வந்தாய் என்று கூறுகிறீர்கள்? அபிஷேக்கின் அப்பா சக்கரவர்த்தி, போதும் நிறுத்து. யாருக்கு யாரப்பா? எனக்கு ஒரே மகள் மட்டுமே, அது என் அக்னி. அபிஷேக்கின் பொறுமையும் கடந்துவிட்டது. போது நிறுத்துங்கள். அவள் என் மனைவி. அவளை என்னுடன் அழைத்துச் செல்வதற்காக வந்துள்ளேன். சக்கரவர்த்தி பலமாக சிரித்துவிட்டு, யாருக்கு யார் மனைவி? இப்போது அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறேன். அவளை ஒரு நல்ல பையன்கிட்ட கொடுத்து விட்டுத்தான் அடுத்த வேலை தொடரும். அபிஷேக் ஏளனமாக சிரித்துவிட்டு, ஓகே, நீங்க மாப்பிள்ளை பாருங்க. ஆனால் அந்த மாப்பிள்ளை எப்படி அக்னி கழுத்தில் ஒரு தாலி இருக்கும்போது மறுபடியும் கட்டுவான்? இப்போது அமைதியாக இருப்பது சக்கரவர்த்தியின் முறையாயிற்று. அபிஷேக், என்னப்பா பேச்சு இல்ல? எதுவும் தெரியாதது போல பேசாத அபிஷேக் என்று கத்தினார் சக்கரவர்த்தி. அவள் கழுத்தில் அந்த தாலி இன்னும் நிலைத்து இருப்பதற்கு காரணம் என் நண்பன் மட்டுமே. அதை மறந்து விடாதே. என் நண்பன் என்று பேசிய சக்கரவர்த்தியின் கண்களும் அதை கேட்ட அபிஷேக்கின் கண்களும் ஒரு சேர கலங்கின. வேறு எதுவும் பேசாமல் சக்கரவர்த்தி தொலைபேசியை வைத்து விட்டார். இவருக்கு எப்படி விஷயம் தெரிந்தது என அபிஷேக் நினைக்கவும் அவனது இதழ்கள் ராம் என்று உச்சரித்தது. எல்லோரும் பொண்டாட்டிய சமாளிக்க யோசிப்பாங்க. ஆனால் என்னுடைய நிலைமை அவளுடன் சேர்ந்து இந்த கூட்டங்கள் அனைத்தையும் சமாளிக்க வேண்டும். அபிஷேக்கின் மனசாட்சி நீ பண்ண காரியத்துக்கு நீ அவர்கள் காலில் விழுந்தாலும் தகும் என்று எடுத்துரைத்தது. சைக்காலஜி வகுப்பு முடிந்தவுடன் பிரேக் டைம் என்பதால் ராம், சக்தி மற்றும் அக்னி மூவருமாக கேன்டீன் நோக்கி சென்றனர். இவர்கள் மூவரும் சென்று கொண்டிருக்கும் போது பின்னால் சென்ற அபிஷேக் எதிர்பாராத நேரம் ராமு தோளில் கை போட்டுக்கொண்டு, ஹாய் தம்பி, ஹாய் தங்கச்சி, ஹாய் பொண்டாட்டி என்று மூவருக்கும் தனித்தனியே பிரித்து சொன்னான். அதை கேட்ட மூவரும் முறைக்கவும், ஓகே முறைக்காதீங்க, ராம், உன்னிடம்தான் பேச வந்தேன். நீ சொன்ன விஷயம் சரியாக என் அப்பாவிடம் சென்று விட்டது. உனக்கு இப்போது சந்தோஷமா? உனக்கு thanks சொல்ல நான் இங்கு வந்தேன். 2 வருடமாக பேசாத எங்க அப்பா இன்று பேசிவிட்டார். எல்லாத்துக்கும் காரணம் நீதான். சோ ஸ்வீட் என்று அவனது இரு கன்னங்களை கிள்ளி முத்தமிட ராம் அபிஷேக்கை தள்ளிவிட்டு முறைத்தான். அபிஷேக் தன்னை சுற்றி ஒரு முறை பார்த்தான். யாரும் இல்லை என்பது தெரிந்த பின் அக்னி அருகில் நெருங்கி அவளுக்கு மட்டும் கேட்குமாறு, கேண்டீன் போய் கண்டதை சாப்பிட்டு வெயிட்டு போட்டுறாத. ஆல்ரெடி நீ இப்பவே வெயிட்டு போட்டு தான் இருக்கிறாய். காலையில நீ மாமா மேல விழுந்ததில் முதுகெலும்பெல்லாம் உடைந்த மாதிரி இருந்தது. வெயிட்டை குறைக்கும் வழியை பாரு கூறிவிட்டு அவன் சென்றுவிட இவள்தான் அவன் மீசை முடி உரசிய காது மடல் சிவக்க அதே இடத்தில் சிலையாக நின்றாள்.